அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். நீங்கள் என்ன முத்திரை பார்க்க போகிறோன்னா கணேச முத்திரை. கணேச முத்திரை வந்து தடைகளை அகர்த்தி பண்ணும் முத்திரை. தடைகளை நிவர்த்தி பண்ணும் முத்திரையில் லட்டு முத்திரை, மாதுளை முத்திரை ரெண்டு முத்திரையும் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டுக்கும் ஒரே பலன் தான். இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். தரையில் அமர்க்கணும்னா ஒரு பெட்ஷீட்டு போட்டுக்கோங்க. பெட்ஷீட் மேலே அமர்ந்துக்கோங்க. நிமிர்ந்து உக்காந்துக்கோங்க. ஆசனம் வந்து பத்மாசனம், உத்தான பத்மாசனம், சுகாசனம் அல்லது சமணால் போட்டுக்கலாம். அதுவும் முடியலன்னா உங்களுக்கு உடம்பு ஏற்றுறது மாதிரி உக்காந்துக்கிட்டு நிமிர்ந்து உக்காந்துக்குங்க. மூச்சை ஒரு 6 மூச்சு விடுறதை கவனிங்க. இழுத்து விடுறதை கவனிங்க. 6 தடவை விட்டிங்கன்னா உடம்பு வந்து ஆசன நிலைக்கு தயாராகிரும். அடுத்தது வந்து பயிற்சிக்கு போகிறதுக்கு உடம்பும் மனசும் ஒத்துழைக்கும். இது கீழே உட்காந்து செய்கிற முறை. ரெண்டாவது வந்து சேரில் உட்காந்து செய்யணும். சேரில் உட்காந்து செய்கிறது எப்படி அப்படின்னா, நிமிர்ந்து உட்காந்துங்க சேர் மேலே, கால் வந்து தரையில் படக்கூடாது. ஒரு விரிப்பு மேலே காலை வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கங்க. ஒரு 6 தடவை முழு மூச்சு இழுத்து விட்டீங்க அப்படின்னா, மூச்சை இழுத்து விடுறதை கவனிக்கிறது தான் மூச்சு இழுத்து விடுறது. அது 6 தடவை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து ஒத்துழைக்கும் ஆசனத்துக்கு. அப்போ பயிற்சிக்கு வந்து தயாராகிடும். மனசும் உடம்பும் தயாராகும் போது பயிற்சி லகுவாக செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து படுத்த நிலையிலையும் செய்யலாம். இது வந்து நின்ற நிலையில செய்யலாம். நின்ற நிலையில் செய்கிறது அந்த அளவுக்கு உத்தமம் இல்லை. கோயிலில் செய்கிறது தான் உத்தமம். இப்போ ரெண்டு நிலையில், ஒன்று கீழே உட்காந்து செய்யலாம், அல்லது சேரில் உட்காந்து செய்யலாம். இந்த ரெண்டு நிலையில் மிக மிக உத்தம நிலை. இப்போ எப்படி செய்கிறங்கிற பயிற்சியை பார்க்கலாம். இதை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, கீழே உட்காந்து பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா முட்டி மேலே வச்சுக்கணும். சேரில் உட்காந்து பண்ணிங்கனாலும் முட்டி மேலே வச்சுக்கிட்டு கையை வானத்தை நோக்கி இருக்கணும். எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னா 45 நிமிஷம் பண்ணலாம். 45 முடியலைன்னா 3:15, 3:15 முடியலைன்னா 2:20, காலை 20, இரவு 20 பண்ணலாம். அது முடியலைன்னா ஏதாவது ஒரு 30 நிமிஷம், அது முடியலைன்னா ஏதாவது ஒரு 20 நிமிஷம். உங்களுக்கு எந்த நேரம் ஒத்து வருதோ அந்த நேரம் பண்ணலாம். 20 நிமிஷம் பண்ணாலும் வெற்றியை தரும், 45 நிமிஷம் பண்ணாலும் வெற்றியை தரும். குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம் பண்ணுறது சால சிறந்தது. இதே முத்திரையில் வந்து மாதுளை முத்திரை, கையை விரித்து வச்சோம்னா லட்டு முத்திரை, கொஞ்சம் குவிச்சு வச்சோம்னா மாதுளை முத்திரை. அது அப்படியே தான், இதே முறை தான். எங்கே வச்சுக்கணும்? முட்டியில் வச்சுக்கணும். சேரில் உட்காந்தாலும் முட்டியில் வச்சுக்கணும்.
படுத்திருந்தாலும் கீழே பெட்டு மேலே வச்சுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு முறை தான் உத்தமம். கீழே உட்காந்து செய்கிறது, சேரில் உட்காந்து செய்கிறது தான் மிக மிக உத்தமம். இந்த ரெண்டு முத்திரைக்கு ஒரே பலன் தான். லட்டு முத்திரை, மாதுளை முத்திரை ரெண்டுமே ஒரே பலன். என்ன பலன் அப்படின்னா, வாழ்வியலில் வெற்றி தரும், தடைகளை அகற்றும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், ஆணவம் குறையும், அகந்தை அழியும். அடுத்து வந்து இறைநூலை நோக்கி மனசையும் உடம்பையும் நகர்த்தும். மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும், தியானத்தை கைகூடும், இறையருள் பெறும். என்ன இறையருள்னா, கணேசனுடைய இறையருள் பெறும்போது எல்லா காரியத்தினுடைய தடைகளும் நிவர்த்தியாகி வெற்றி நிலைக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். இந்த முத்திரை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த முத்திரை தொடரும்.